Hello guys, welcome to Aimu Kitchen. இன்றைக்கி நம்ம வெந்தயத்தை முளை கட்ட வச்சு அதுலேருந்து நம்ம ஒரு சூப்பரான ஒரு மாவு தான் அரைக்க போகிறோம். இட்லி மாவு தான். தோசையும் நம்ம செய்யலாம் இதில். இது வந்து சூப்பராக ஹெல்த்தியாக நம்ம எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இது வந்து நான் வீட்டிலேயே முளை கட்டினது தான். நம்ம வீட்டிலே எப்படி முளை கட்ட வைக்கணும் அப்படின்ற அந்த ப்ரொசீஜர் தெரியணும்னா மறக்காமல் என்கிட்ட கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போ வந்து இந்த வெந்தயம் தான் வந்து சூப்பராக முளை கட்டி வந்திருக்கு பார்த்தீங்களா. நம்மளோட ரெண்டாவது இன்க்ரீடியன்ட் வந்து இந்த இட்லி அரிசி தான். இது வந்து நான் ரெண்டு ஆளாக எடுத்திருக்கேன். ஸோ இந்த இட்லி செய்கிறதுக்கான ப்ரொசீஜர் வந்து இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த இட்லி அரிசி வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல, இதை போயிட்டு நம்ம நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிட்டு நைட்டு ஃபுல்லாக வந்து ஊற வச்சிடறோம். நெக்ஸ்ட் டே தான் வந்து நம்ம இட்லி எப்படி செய்யலாம்னு பார்க்க போகிறோம். வெந்தயம் வந்து நம்ம அப்படியே தண்ணியில் நைட்டெல்லாம் ஊற வச்சு அந்த தண்ணியை குடிக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரிலாம் குடிக்கிறப்ப என்ன ஆகும்னா நம்ம அந்த வெந்தயம் வந்து சாப்பிட்டுறோம். நம்ம கடிக்காமல் மெல்லாமல் அப்படியே தான் நம்ம முழுங்குறோம். ஸோ அது வந்து அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு டைஜஸ்டே ஆகாது. ஸோ இந்த மாதிரி முளை கட்டினதாக எடுத்துக்கோங்க எப்போவுமே. இது வந்து நம்ம ஒரு ஆளாக்கு அளவு வெந்தயம் முளை கட்டினதை வந்து எடுத்து சேர்த்துருக்கோம். அதே வந்து இட்லி அரிசி எவ்வளோ சேர்த்துருக்கோன்னா ரெண்டரை ஆளாக்கு வந்து சேர்த்துருக்கோம். இதுதாங்க மெஷர்மெண்ட்டு. மெஷர்மெண்ட்டு நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து இட்லி அரிசியும் வந்து நம்ம நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கிளியரான தண்ணி வர வரைக்கும் வாஷ் பண்ணி எடுத்து இதையும் நம்ம ஓரமாக வச்சிடலாம். அதுக்கப்புறம் இந்த வெந்தயத்தையும் வந்து நம்ம அளவுலாம் காட்டியாச்சு. ஸோ இதையும் வந்து நைட்டு ஓரமாக வச்சிடலாம். இப்போது நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து நான் இதை எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க வெந்தயத்தை எல்லாத்தையுமே வந்து நம்ம ஒரு பெரிய மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட போகிறோம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். அதனால நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி தான் வந்து அரைக்கணும். ஏன்னா நம்மளுக்கு எந்த அளவு தண்ணி இது இழுக்கும்ன்றது தெரியாது இல்லையா, அதனால நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இதை அரைச்சிட்டு வந்தால் போதும். இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு பார்த்தீங்களா, நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து இது வந்து வந்திருக்கு. இப்போ வந்து என்ன பண்ணணும்னா இதில் வந்து விளக்கெண்ணெய் வந்து நம்ம சேர்த்துக்கணும். ஒன் டேபிள் ஸ்பூனு விளக்கெண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. கேஸ்ட்ரிக் இஷ்யூஸ் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக விளக்கெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது வந்து செரிமானத்தை வந்து இன்னும் சீராக பண்ணுறதுக்காக தான் வந்து நம்ம இதை வந்து சேர்த்துக்கிறோம். இப்போ வந்து இந்த மாவையும் வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றி வச்சுக்க போகிறோம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா நம்ம இட்லி அரிசி வந்து கொஞ்சமாக தானே எடுத்திருக்கோம். ஸோ அதையும் வந்து இந்த மிக்சி ஜார்லேயே போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து நிறைய குவான்டிட்டி எடுத்திருக்கீங்க, நிறைய பேர் இருக்காங்க அப்படின்றக்கப்போ நீங்கள் கிரைண்டரில் போட்டு அரைச்சாலும் ஓகே. நான் வந்து இந்த மாவு வந்து ரெண்டு ரவுண்டாக தான் போட்டு அரைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு கொஞ்சம், அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் மாவு வச்சு அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இதையும் வந்து இந்த மாவோடையே வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். ரெண்டுமே சூப்பராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு ரவுண்ட் ஆஃப் இட்லி மாவு தான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்து சேர்த்துருக்கோம். இது ரெண்டாவது ரவுண்ட் இட்லி மாவு. ரெண்டுத்தையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து எப்போவுமே இட்லி மாவுலாம் வந்து நம்ம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ரெடி பண்ணுறோம், இல்லை நார்மலாக ஒரு மாவு ரெடி பண்ணுறோன்னா கூட நம்ம வந்து கையில் தான் வந்து பிசையணும். நம்ம வந்து கரண்டியெல்லாம் வச்சோன்னா வந்து சீக்கிரமாக ஃபர்மெண்ட் ஆகாது. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, மிக்சி கழுவுன அந்த தண்ணியை வந்து அப்படியே நான் இதில் வந்து சேர்த்துட்டேன். அதாவது அந்த நான் அரிசி வந்து அரைச்சிட்டு வந்தோம் இல்லையா, அந்த தண்ணியை வந்து இந்த மாவோட சேர்த்துட்டு நல்லா வந்து கையில் வந்து நம்ம இந்த மாதிரி கல கலரிட்டே இருக்கணும். அந்த வெந்தயத்தோட மாவு வந்து ப்ரௌன் கலரில் இருந்துச்சு இல்லையா, இட்லி மாவு ஒயிட்டாக இருந்துச்சு. ஸோ அது ரெண்டுமே மி நல்லா மிக்ஸ் ஆகிட்டு தனித்தனியாக தெரியக்கூடாது உங்களுக்கு. அந்த அளவு வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சிடணும். இப்போது அகெயின் வந்து இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சிட போகிறோம். அடுத்த நாள் தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் பார்த்தீங்களா சூப்பராக புளிச்சு வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா ஃபெர்மெண்ட் ஆகணும்னா நீங்கள் வந்து கையில் வந்து சூப்பராக கலர் இருந்தீங்கன்னா மட்டும்தான் இந்த அளவு வந்து ஃபெர்மெண்ட் ஆகும். நீங்கள் வந்து கரண்டியில் பண்ணால் ஆகாது. இந்த முளைக்கட்டின பயிர் வச்சு நம்ம வந்து ஒரு குழம்பு செஞ்சுருக்கோம். அது உங்களுக்கு வேணும், அந்த ரெசிபி வேணும்னாலும் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் நான் வந்து உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணுவேன். ஓகேவா? இந்த ரெசிபியும் ரொம்ப ஹெல்த்தியாக வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அப்போ தான் எனக்கு இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போடுறதுக்கெல்லாம் வந்து எனக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். இப்போ மாவை வந்து நம்ம வந்து நல்லா பீட் பண்ணி நல்லா கலரி விட்டுறணும். உப்பு வந்து நம்ம சேர்க்கல, அதனால் உங்களுக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து கல் உப்பு தான் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இந்த இட்லி தட்டில் தேவையான அளவு வந்து எண்ணெயும் நம்ம தடவியாச்சு. தடவிட்டு இட்லி வந்து நம்ம அழகாக இப்படி ஊற்றிட்டு இது எப்படி வருது, சூப்பராக வரும். கண்டிப்பாக நீங்கள் வந்து பாருங்கள். நீங்கள் அந்தளவு ஸ்டீம்டு ஃபுட்டாக எடுத்துக்கிட்டிங்கனாவே ஈஸியாக வந்து வெயிட் லாஸ் பண்ணலாம். நீங்கள் இன்ஸ்டெட் ஆஃப் தோசை இதெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் ஸ்டீம்டு ஃபுட்டாக இட்லி, இடியாப்பம் அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணிங்கன்னா சீக்கிரமாக வெயிட் லாஸ் ஆகலாம். இது ஒரு டிப்ஸை நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இன்னொரு ஒரு டிப்ஸ் வந்து நம்ம இட்லி குண்டால இட்லி வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருக்கணும். நல்லா கொதிச்சிருந்தா செவன் டு எயிட் மினிட்ஸ்லேயே வந்து உங்களுக்கு சூப்பராக இட்லி வந்து குக் ஆகி வந்துருங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. நீங்கள் வந்து லேட்டாக ஆகக்கூடாது, சீக்கிரம் வைக்கணும்னா ஃபஸ்ட்டே தண்ணி பாயிலாக இருக்கணும். இப்போ வாங்க நம்ம தோசையும் வந்து சுட்டுடலாம். எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த தோசை வந்து கிறிஸ்பியாக வராது உங்களுக்கு, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அந்த தோசையோடைய நீங்கள் வந்து பிச்சு சாப்பிட்றப்பவே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து தோசையும் சூப்பராக வந்துருச்சு, இட்லியும் வந்து சூப்பராக வெந்து வந்துருச்சு. பார்த்தீங்களா, செவன் மினிட்ஸ் தான் கரெக்டாக. நீங்கள் டைம் கூட செட் பண்ணிக்கோங்க, அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து ஆகிடும். நான் சொன்ன டிப்ஸை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம முளை கட்டின வெந்தயத்தை வச்சு தானே இந்த பண்ணியிருக்கோம். இது வந்து நான் ஒரு ஆளாக காட்டினன்றதுனால நீங்கள் ஒரு ஆளாக்கு வெந்தயத்தை வச்சு முளை கட்ட வச்சிடாதீங்க, ரொம்ப அதிகமாக வந்துடும். ரொம்ப அதிகமாக வெந்தயம் சேர்த்துட்டிங்கன்னா கூட உங்களுக்கு கசப்பு தன்மை அதிகமாகிடும். அதனால நான் நாலு டேபிள் ஸ்பூன் ஆஃப் வெந்தயம் தான் வந்து எடுத்து முளை கட்ட வச்சு இந்த இட்லி பேட்டரை வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதாவது இட்லி மாவு வந்து ரெடி பண்ணியிருக்கோம். நீங்களும் வந்து நாலு டேபிள் ஸ்பூனே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதை விட அதிகமாக போனீங்கன்னா கசப்பு அதிகமாகும். ஸோ அதை வந்து பார்த்து பண்ணிக்கோங்க. நான் நடுவில் காட்டினேன்ல ஒரு பயிர், அந்த பயிரில் செஞ்ச குழம்பு தான் இது. கார குழம்பு தான் செஞ்சுருக்கோம். அப்புறம் தோசையுமே வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் இந்த மாதிரி பயிர் வகைகளில் நம்ம செய்யக்கூடிய ஒரு ஒரு டிஷ்ஷுமே வந்து நம்ம சீக்கிரமாகவே வந்து சாப்பிட்றணும். சுட சுட இருக்கிறப்பவே. நீங்கள் ஆறிட்டு சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து ஹார்ட் ஆகிடும். அதனால சூடாக இருக்கப்பவே சாப்பிட்றது நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம். Thanks for வாட்சிங். பாய்.